வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் இரவு சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே இந்திய மீனவர்களின் படகில் மீனவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒரு படகும் 3 மீனவர்களும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே கைது செய்யப்பட்டதான ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை இந்திய மீனவர்கள் அல்லது சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே மீனவர்களுக்கு இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. வடக்கு மீனவர்களோ அரசாங்கத்தை, இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ராஜதந்திர ரீதியிலும் மீனவர்களுக்கிடையிலே பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி இந்த பிரச்சினைக்கு ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று. ஆனால் அரசாங்கங்கள், இந்திய அரசாங்கமோ இலங்கை அரசாங்கமோ இதை கரிசனை காட்டுவதாக இல்லை. ஆனால் இந்தியாவிலோ அல்லது இலங்கையிலோ பிரியப்படுகிறது ஒருவருடைய உயிர். உயிர் பிரிவதை ஒருபோதும் வடக்கு கடற்றொழில் சமூகம் விரும்பவில்லை. கடலிலே நடக்கின்ற இது போன்ற துர்ப்பாக்கிய சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கும் ஒவ்வொரு கடலவனுடைய உயிரும் பெருமதி மிக்கது. அந்த உயிர்கள் காவு கொள்ளப்படாது. ராஜதந்திர ரீதியிலே பேச்சுவார்த்தைகள், மீனவ மட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்று தீர்வு கட்ட வேண்டும். ஆனால் மீனவர் நிலையோ கவலைக்கிடமாக இருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்தியாவிலே தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலை காரணம் காட்டி இந்த பேச்சுவார்த்தைகள் அல்லது நல்லெண்ண முயற்சிகள் தடைப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான திருவிழா ஆரம்பிச்சிருக்கின்றது. இந்த தேர்தலையும் காட்டி இந்த பிரச்சனைகளை காலம் தாழ்த்தாது எந்த ஒரு மீனவனுடைய, இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி, மீனவர்களுடைய உயிர் போவதை ஒருபோதும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இலங்கையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி தேர்தல் ஒருபுறம் அது நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல்களும் ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்தியாவுடைய மத்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் ஆவணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் சார்பாக நாங்கள் வேண்டுகின்றோம். ஏனென்று கேட்டால் எங்களுடைய வளங்களும் அழிக்கக்கூடாது, கடல் சூழலும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போன்று மீனவர்களுடைய உயிரும் போகக்கூடாது. எங்கு போனாலும் ஒரு தமிழ் மீனவனுடைய உயிர்தான் பிரிகிறது. எனவே இந்த உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கு இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் வடக்கு கிழக்கு கடற்றொழில் சமூகம் இலங்கை இந்திய மீனவர்களிடையான கலந்துரையாடலுக்குரிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும், ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற செய்தியையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம். அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலே குறிப்பிட்ட சில பிரதேச செயலர் பிரிவுகளிலே பாரம்பரிய அல்லது சிறு மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் உரிமையும் அளிக்கப்படுவதோடு அந்த பிரதேச குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே 4 பிரதேச செயலகங்களிலே அந்த இருக்கின்ற சுற்றறிக்கைகளை உரிய முறையிலே நடைமுறைப்படுத்தாது ஒரு பாரம்பரிய மீனவனை அல்லது கடற்றொழிலாளர்களை ஏமாற்றும் செயல்பாட்டிலே யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற 4 பிரதேச செயலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம், ஒரு அரச காணியை குத்தகைக்கு வழங்குவதாக இருந்தால் காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய அனுமதி பெற வேண்டும். ஆனால் இன்று எந்த காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் பெறாது ஒரு அரசியல் கட்சியின் சிபார்சிலே பிரதேச செயலர்கள் சீன கடல் அட்டைக்கு காணியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் குடியிருப்புக்கு காணி அல்லது வேறு ஏதோ தேவைக்கு காணி என்றாலும் கூட அந்த காணிக்குரிய அனுமதியை காணி பயன்பாட்டு குழு, காணி ஒருங்கிணைப்பு குழு என்று போட்டு காலத்தை இழுத்தடிக்கின்றார்கள். சீன கடலட்டைக்கு அந்த அரச காணியை வழங்கும் போது ஏன் அந்த பொறிமுறை பின்பற்றப்படுவதில்லை? இது சட்டம் இல்லையா? 4 பிரதேச செயலர்கள் தான் இப்படியான ஒரு செயல்பாட்டை செய்கின்றார்கள். ஏனென்றால் மீனவர்களை ஏமாற்றி அவர்கள் சீன கடலட்டைக்கும் முதலாளி வர்க்கத்துக்கும் பாரம்பரிய மீனவனையும் கடற்தொழிலாளர்களையும் அந்நியப்படுத்தத்திலே நல்லூர் பிரதேச செயலர் பிரிவு, யாழ்ப்பாண பிரதேச செயலர் பிரிவு, வேலணை பிரதேச செயலர் பிரிவு, ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவுகளிலே இது போன்ற காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அனுமதியோ சிபார்சோ இல்லாமல் தொலைபேசியில் ஆரோ ஒரு கட்சியின் பிரதிநிதி அல்லது கட்சியின் முக்கியஸ்தரின் செயல்பாட்டுக்கு இந்த 4 பிரதேச செயலகங்களிலும் இருக்கின்ற காணி உத்தியோகத்தர்களோ அல்லது பிரதேச செயலர்களோ செயல்படுத்துகிறார்கள். இதுதானா நியாயம்? மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் பெற்றுக்கொண்டு ஒரு கட்சியின் எடுபடிகளுக்கு வேலை செய்கின்ற பிரதேச செயலர்களே, நாங்கள் உங்களை மன்றாட்டமாக கேட்கின்றோம். நீங்கள் சுற்று நிரூபத்துக்கு அமைய ஒரு பாரம்பரிய மீனவர் பாதிப்பு என்று சொன்னால் அந்த பாதிப்புக்கு உரிய திணைக்களங்களை அழைச்சு அந்த பாரம்பரிய மீனவருக்கு தெளிவுபடுத்த முடியாத அரசு அதிகாரிகளாக இருக்கிறார்கள். நாங்கள் கடலட்டை எதிர்க்கவில்லை, எங்களுக்குரிய சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள் என்று கடந்த 2 வருடங்களாக கேட்டால் கூட எதுவுமே கடற்றொழிலாளர்களை தெளிவுபடுத்தாது கடற்றொழில் சமூகத்தை பிரிக்கின்றார்கள். பிளவுபடுத்திவிட்டு கடற்தொழில் மக்களுக்கிடையே குழப்பத்தை உருவாக்கி இந்த சீன கடலட்டைக்கும் அரசியல் கட்சியின் அறுவடைகளுக்கும் அடிமைப்பட்டு செயல்படுகின்ற பிரதேச செயலகங்களாகத்தான் இந்த நான்கையும் நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் வெளிப்படையாக யாழ் மாவட்டத்திலே ஊடகங்கள் முன்னிலையிலே கரையோரம் பேணல் திணைக்களம், கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை, நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், இந்த 5 நிறுவனங்களையும் இந்த பாரம்பரிய சிறு மீனவர் எங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை வெளிப்படையாக தீர்க்க இவர்கள் முன்வருவார்களா? அல்லது இவர்களுக்கு ஒரு கட்சியின் சம்பளமாக போகுது, எங்களுடைய மக்களுடைய வரிப்பணத்தின் சம்பளமாக போகிறது? நாங்கள் கேட்பது எங்களுடைய சூழலையும் கடலையும் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என்றால் இவர்கள் அதை எடுப்பதில்லை. ஒரு பிரதேச செயலகத்தில் இருந்து இன்னொரு பிரதேச செயலகத்துக்கு ஒரு பிரதேச செயலர் செல்றார், நான் இவ்வளவு நாளும் காணி கொடுத்திருக்கிறேன், ஆனால் எந்த காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவும் இல்லை, நீங்கள் என்ன காணி பயன்பாட்டு ஆணைக்குழு என்று சொல்றீர்கள் என்று இன்னொரு பிரதேச செயலர் இன்னொரு பிரதேச செயலருக்கு இப்படித்தான் செய்யும் கொண்டு கொடுக்கிறார். இதுதான் அவங்களோட ஜனநாயகம். நீங்கள் படித்தது SLS தரத்தினுடைய திறமை இதுதானா? இன்னும் ஒரு பிரதேச செயலர் சரியா நடந்தால் அதை பிழையாக நடத்துவதற்கு இன்னும் ஒரு பிரதேச செயலர் ஆலோசனை வழங்குகின்றார் என்றால் நாங்கள் கடத்தொழில் மக்களை ஏமாத்துகின்றீர்களா அல்லது எங்களுக்கு ஒன்றும் தெரியாதென்று இருக்கிறீர்களா? என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் உங்களையும் ஒரு அரசு அதிகாரிகள் மக்களுக்காக வேண்டி மனச்சாட்சியுடன் வேலை செய்வோம் என்று செய்வீர்கள் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் அந்த மனச்சாட்சி தற்பொழுது உங்களிடம் இல்லை என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த சீன கடலட்டை பண்ணைக்கு வடமாகாணத்திலே இருக்கின்ற இந்த 5 திணைக்களங்களுக்கு எதிராக மிக விரைவிலே மக்கள், அதாவது பாரம்பரிய சிறு மீனவர் நடவடிக்கை எடுக்க துணிவார்கள். வெறுமனவே உங்களுக்கு வாகனத்தையும் கதிரையையும் நீங்கள் ஒரு பிரதேச செயலர் என்று அதிகாரத்தை தந்தால் நீங்கள் எது செய்யலாம் என்று கடந்த காலங்களில் நினைத்திருக்கலாம். கடந்த காலங்களில் கடத்தொழில் சமூகத்தை ஏமாற்றி இருக்கலாம். இனி ஏமாற்ற முடியாது என்ற செய்தியை நாங்கள் இந்த 4 பிரதேச செயலகத்துக்கும் சொல்கின்றோம். எதிர்காலத்திலே பிரதேச செயலகங்கள் முன்னிலையிலே நாங்கள் எங்களுடைய சத்தியாகிரத போராட்டத்தை எங்களுக்குரிய நீதிக்காமண்டி இந்த பிரதேச செயலகங்கள் சுற்று நிரூபணத்தின் அடிப்படையிலே செயல்படவில்லை என்பதற்காக உண்ணாவிரத போராட்டமும் சமூகம் கடத்தொழில் மக்களுக்கிடையிலே கடற்றொழில் சமூகங்களுக்கிடையிலே பிளவுகளை விளைவிப்பதிலே இந்த 5 திணைக்களங்களும் தெளிவாக செயல்படுகின்றது. தங்களுடைய ஒரு சத்திய பிரமாணம் எடுத்த நிலைமைக்கு அப்பால் மாறாக செயல்படுகின்றார்கள். அரசியலிலே காலம் மாறும், மக்கள் நாங்களாகத்தான் இருப்போம், கடத்தொழிலாளி கடத்தொழிலாளியாக தான் இருப்பான். ஆனால் நீங்கள் அரச உத்தியோகத்தராக இருந்து இன்று வடக்கிலே இருக்கின்ற மன்னார் தொடங்கி காரைநகர் வரையான ஆழங்குறைஞ்ச கடற்பகுதியிலே உங்களுடைய இந்த 5 திணைக்களங்களுடைய அட்டூழியங்களும் அநியாயங்களும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் மிக விரைவிலே வரும் என்ற செய்தியை நாங்கள் கூறிக்கொண்டு எங்களுடைய கடத்தொழில் திணைக்கள கடத்தொழில் அமைச்சர் 2023ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 9ஆம் தேதி இலங்கையினுடைய அமைச்சரவையிலே உள்ளூர் இழுவைப்படகு தடை சட்டம் எந்த திருத்தமும் கொண்டு வர முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் உடன்பாடு எட்டப்பட்டது. ஆனால் இன்று வடக்கை சேர்ந்த கடற்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தாது ஒரு தொகுதி மக்கள், குறிப்பாக ஊர்காவத்துறை பிரதேச கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு கடற்தொழில் அமைச்சர் சர்வ அதிகாரமாக அதுக்கு அனுமதி கொடுக்கின்றார். மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் சொல்கிறார், நீங்கள் விலங்க போய் அந்த தொழிலை செய்யுங்க உண்டு. ஆனால் புத்தளத்திலே அந்த தொழில் தடை என நிப்பாட்டி நிறுத்தப்பட்டு இன்றைக்கு 2 வருடங்கள் ஆகின்றது. இதுதான் எங்களுக்கு இந்த திணைக்களங்கள் செய்கின்ற நீதியா, அல்லது தமிழ் கடற்தொழில் அமைச்சர் ஆக இருந்து கொண்டு சட்டவிரோதமான தொழிலுக்கு அங்கீகரிக்கிறார் என்பதற்கு இந்த உள்ளூர் இழுவைப்படகு கடல் சூழலையும் கடல் வாழ்வாதாரத்தையும் அளிக்கின்றது என்று பாராளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றியதை ஒரு அரசியல் பிச்சைக்காக, அரசியல் லாபத்துக்காக இன்னும் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, அதையும் பொருட்படுத்தாது இந்த கடற்தொழில் சமூகத்தை வைத்து அரசியல் பிச்சை செய்பவர்களே, உங்களுக்கு அரசியல் பிச்சை வேண்டுமென்றால் நாங்கள் போட தயாராக இருக்கின்றோம். உரிய சட்டங்களை உரிய முறையிலே நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள் என்று தயவாக கேட்டு நிற்கின்றோம். நன்றி. இல்லை, இதில் ரெண்டு பிரச்சனை. அதாவது மீனவர்களுக்கு இடையிலே உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு தேர்தலுக்கு அப்பால் ஒரு இணக்கப்பாடு, ஒரு தீர்வு எட்ட வேண்டும் என்பதில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது வடகிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை என்ற ரீதியிலே தேர்தலை காரணம் காட்டாம உடனடியாக மீனவர் மட்ட கலந்துரையாடலும் அரச மட்ட பேச்சுவார்த்தையும் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இன்று பூகோள ரீதியிலே வடகிழக்கு பகுதிகளிலே பூகோள அரசியல் போட்டியிலே சீனா இன்று ஒரு பக்கம் இலவச அரிசியை வழங்குகின்றது, இந்தியா பல திட்டங்களுக்கு ஒப்பந்தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதிலும் நீங்கள் கேட்பது போன்று மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு பாலம் கட்டுவதற்குரிய முயற்சிகள் ஒப்பந்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக அறிகின்றனர். அதனால் நாங்கள் அந்த திட்டம் தொடர்பாக எதிர்காலத்திலே உரிய சூழவியலாளர்களோடும் ஏனைய பொது மன்னார் மாவட்ட மக்களோடும் கதைச்சு அது சாதகமா பாதகமா என்ற செய்தியை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம். ஆனால் இன்று எங்களை பொறுத்தளவிலே இந்த சீன அரிசி வந்து இங்கே கொடுத்து பல மக்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருப்பதனால் சீனாவை விட இந்தியா மேலென்ற கருத்து எங்களுக்கு தோன்றுகின்றது. ஏனென்று கேட்டால் இன்று சீனாவின் அரிசியை வச்சு ஒரு சமூகமே பிளவுபட்டு இருக்கின்றது. அந்த பிளவை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய தொப்புள் கொடி உறவு தமிழ்நாடு இந்தியாவோடு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறது சால சிறந்ததாக கருதப்படுகிறோம். இருந்தாலும் கூட எங்களுடைய கடலுக்கும் சூழலுக்கும் பாதகமான விடயங்கள் நடந்தால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுவோம். எதிர்காலத்தில் இந்த பிரச்சினை தொடர்பாக நாங்கள் எங்களுடைய அமைப்புகளோடு கலந்துரையாடி அது தொடர்பான கருத்தை தெரிவிப்போம்.